இப்போ அடுத்த ட்ரிப்பு எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா Hogenakkal தாங்க போயிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Hogenakkal ஃபாரஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம போயிட்டு இருக்கோம். அடுத்து
நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டுருக்கோம். இதுதான் Hogenakkal starting point.
Hi friends, இப்போ எங்கே வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சொன்னது தான், Hogenakkal வந்திருக்கோம். சூப்பரான வியூ பாயிண்ட்டு, செமையாக இருக்குது எல்லாமே. நல்லா செம்ம பிளேஸு. எல்லாரும் இந்த லைஃப்பில் வந்து ஒரு டைமையாச்சும் இந்த மாதிரி இடத்துல வந்து பாருங்கள்.
இப்போ இந்த கரையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்க. பரிசல்ல வியாபாரம் பண்ணுறதுக்காண்டி இந்த கரையில் அந்த அந்த கரைக்கு போயிட்டுருக்காங்க. படகுல போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. தூரத்தில் போயிட்டாங்க கொஞ்ச நேரத்துலேயே.
இப்போ வந்து ரெண்டு வகையான மீன் வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டியான மீன் வந்து பார்த்திங்கன்னா பில்லிக்கெண்டை மீன் சொல்லுவோம், பில்லிக்கெண்டைன்னு. அது வந்து பாறை இடுக்குள்ள தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமான பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மீன் வாங்கி நான் சமைச்சு இப்போ சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
Hogenakkal.
ஆ Hogenakkal மறந்து மறந்து பாட்டு. துடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது கையில் உள்ள உதவி, அது துடுப்பா உதவியால் நவுத்தி போயிட்டு இருக்காரு. அப்படியே நிறைய மோட்டர் வச்சு போயிட்டு இருப்பாங்க போட்டிங்லலாம். ஆனால் இது பரிசல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணால் மட்டும் தான் மூவ் பண்ணி போயிட்டு இருக்க முடியும். தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பரிசல் படகு போயிட்டு இருக்கிறத பாருங்க, முழுக்க முழுக்க தண்ணி.
முதல் மரியாதை படத்தில்
சுற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை தான். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூ நம்ம இந்த படகுல வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் போயிட்டு இருக்கோம். இந்த பரிசலில் பக்கத்து பரிசலில் மூணு பேர் போயிட்டு இருக்காங்க. பாருங்க, தொட்டி பாலத்துலேருந்து நம்ம தாண்டி அங்கேருந்து வந்தாச்சு.
நம்ம ஒன்பதாம் தேதி தான் கிளம்புறோம். நான் ஏழு எட்டு ஒன்பது நைட்டு தானே கிளம்புறோம்.
எல்லாருமே தாத்தா கட்டுறாங்க எல்லாரும். சுற்றிலும் மலை, மரம், பாறை இது மட்டும் தாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலயும் இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடையும் போட்டிருப்பாங்க. அது எப்படி
நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மணல்மேடுங்கிற பகுதி, ஒகேனக்கல்லையே க கர்நாடகா தமிழ்நாடு பார்ட்ரு. பார்க்குறப்பே பார்த்துக்கிட்டே இருக்காங்க இருக்கலாங்க. அந்த அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சம் அழகு தான், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. Hogenakkal Full Video பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறோம், பாருங்கள் மறக்காமல்.